அனைவருக்கும் வணக்கம். சிலர்லாம் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் செய்யும் போதோ இல்லை வியாபாரம் பண்ணும் போதோ ஏதோ ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்த்து இவ்வளோ கணக்கு வரும்னு கணக்கு போட்டு வச்சு செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க போட்ட கணக்குக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் லாஸ் ஆகும். இல்லைன்னா அவங்க போட்ட கணக்கு அந்த பணம் எடுக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் இவங்க நினைக்கிற அமௌண்ட்டு லாபங்கள் கிடைக்காத போகும். அது யாருக்குன்னு நம்ம ஜோசியத்தில் கண்டுபிடிக்க முடியுமானா நிச்சயம் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அதாவது நம்ம ஜோசியத்தில் சர ராசி அப்படின்னு நாலு ராசி இருக்குது. அதாவது மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நாலு ராசியில் லக்னமாக உதிச்சவங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி பாதகாதிபதியாக வந்துடுவார் இல்லையா? அப்போ இவங்க லாபமே பாதகமாக வர்றதுனால இவங்க எண்ணி, அதாவது இவ்வளோ லாபம் வரும்னு முன்கூட்டியே கணக்கு போட்டாங்கன்னா அந்த லாபம் வர்றது அப்படிங்கிறது தடைப்படும். இவங்க இந்த லக்னத்தில் பிறந்தவங்க முன்னாடியே கணக்கு போடாத செய்யும் போது கரெக்டான லாபத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.